குலசாமியை வீட்டில் எப்படி வணங்குறது? எல்லாரும் குல குலசாமியை வீட்டில் வணங்குவாங்க. பொங்கல் வச்சு வணங்குவாங்க, அல்லது மாவிளக்கு செஞ்சு வணங்குவாங்க, அல்லது தெய்வத்துக்கு பிடிச்ச படையல் வச்சு வணங்குவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஒரு கும்பம் வச்சு அதை கும்பத்தை சுற்றி ஒரு சில அரிசி அரிசியை வச்சு வணங்குவாங்க. கும்பத்துக்கு மேலே வெல்லம் வச்சு வணங்குவாங்க. இது போன்று நிறைய வடிவில் அவங்கவுங்க குலதெய்வங்களை வணங்குவாங்க. இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள போகிறது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நாம் எப்படி நம்ம குலசாமியை நாம் வணங்கினா அந்த கஷ்டம் மாறும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். படி அளக்கும் கடவுள்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வங்களில் இப்போ ஒரு ஒரு தெய்வம், மூணு தெய்வம், ஏழு தெய்வம், இருபத்தொரு தெய்வம் இருக்குது அப்படின்னா அதில் படி அளக்கும் கடவுள்னு ஏதாவது ஒரு சாமி இருக்கும். படி அளக்கும் கடவுள் அப்படின்னா செல்வத்தை அள்ளி கொடுக்கிற தெய்வம் அப்படிங்கிறது. அப்போ அந்த தெய்வத்தை நினைச்சு நாம் வீட்டில் ஒரு வழிபாடு செய்யலாம். அது என்ன வழிபாடு அப்படின்னா, பெரும்பாலும் குலதெய்வம் இந்த விவசாய கடவுள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கடவுள் தான் படி அளக்கிற தெய்வங்களாக இருக்கும். ஒன்று பெருமாளோட அம்சமாக இருக்கும், இல்லை அப்படின்னா சிவனோட அம்சமாக இருக்கும். சரிங்க, இப்போ நம்ம வீட்டில் இருக்க கஷ்டம் மாற நம்ம எப்படி வளர்க்க, எப்படி நம்ம வீட்டில் குலதெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா, நல்ல ஒரு தளவாழை இலை வா இலை வாங்கி அந்த தளவாழை எல்லை இலையில நெல் இருக்குது பார்த்தீங்களா, விளைஞ்ச நெல். நெல்லை எப்படி சொல்லுது அப்படின்னா, அறுவடை செஞ்ச உடனே அந்த நெல் இருக்கும். நெல் அறுவடை செஞ்ச நெல்லையும் புதுசு நெல்லை வாங்கலாம், அதே சமயம் கடையில் இருக்க நெல்லையும் நம்ம வாங்கலாம். அந்த நெல்லை எடுத்து அந்த நெல்லை ஒரு சில நாளி இல்லை அப்படின்னா அந்த இலையில கொட்டி அதற்கு மேலே ஒரு சின்ன தட்டு வச்சு அதில் நீங்கள் ஒரு மாவிளக்கு, அரிசி மாவிளக்கு போட்டு நீங்கள் தெய்வத்தை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்க கஷ்டம் மாறும், கண்டிப்பாக மாறும். ஏன் ஏன் நெ ஏங்க இல்லை நெல் வச்சு வணங்காமல் இருந்தால் கஷ்டம் மாறாதான்னு நீங்கள் கேட்கலாம். மாறும். ஆனால் இருந்தாலும் நம்ம ஏன் அந்த நெல்லை வச்சு அந்த தெய்வத்தை நாம் வணங்குறோம் அப்படின்னா, உடனுக்கு உடனே நாம் அந்த வைக்கிற அந்த படையல்ல அந்த சாமி நம்மளை முகம் பார்க்கும். அதனால தான் அந்த தளவாழ இலையில எப்படி சொல்லுது அப்படின்னா, அந்த நெல்லை வச்சு வராத விவசாய தெய்வங்களையும் வர வச்சிடலாங்க. ஒரு சில எல்லைகள்லாம் சாமியவே வந்து படையலுக்கு நெல்லை குமிச்சு அம்பாரமாக குமிச்சு அளப்பாங்க. அந்த நெல் வாசத்தை விரும்பி அந்த சாமி வரும். அப்ப பெரும்பாலான தெய்வங்கள் அந்த நெல் விவசாய குலதெய்வம் விவசாய கடவுளாக இருக்கிறதுனால நாம படைக்கிற அந்த நெல்லை பரிபூரணமாக ஏற்றுக்கிட்டு அந்த முகம் பார்க்கும். அதே சமயம் அந்த நெல்லோட அந்த பெருக்கம் நம்ம வீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எவ்வளவு அந்த நெற்கதிரிகளை நாம கொட்டுறோமோ அந்த அளவு நம்ம வீட்டில் இருக்க பிரச்சனைகளை ஒன்று ஒன்றா சரி பண்ணி கொடுக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். நான் அறிஞ்சது உணர்ந்ததை உண்மையாக நடந்ததுனால நான் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தளவாழ இலை, இதுக்கு என்ன தேவை? தளவாழ இலை.
ஏன் தளவாழ இலையில நாம அந்த நெல்லை கொட்டணும் அப்படின்னா அது அந்த சாமிக்கு படைக்கிறதுக்கு சமம். இப்போ நாம எப்படி தளவாழ இலை போட்டு அதுல நாம எல்லா உணவு வகைகளை வச்சு நம்ம விரதம் விட்டு நம்ம சாப்பிட்றோமோ, சாமிக்கு படைக்கிறோமோ, அதே மாதிரி இது ஒரு படையலுக்கு சமம், தழுகைக்கு சமம். அதனாலதான் தளவாழ இலையில அந்த நெல்லை வச்சு அந்த நெல்லுக்கு மேல ஒரு சின்ன ஒரு தாட் ஒரு தட்டு வச்சு அதுல பச்சை அரிசியை இடிச்சு வெல்லம் போட்டு அந்த மாவிளக்கு கையால செஞ்சு அதுல நெய்யால திரி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வீட்டுல இருக்க கஷ்டங்களையும் கருமாயங்களையும் அந்த நெல்லும் அந்த நெய் விளக்கும் நமக்கு மாத்தி கொடுக்கும். குலதெய்வத்தோட அருள் முழுமையா கிடைக்க செய்யும். சரிங்க, இப்படி செஞ்சோம், இப்படி செய்யறதுனால சரி கஷ்டம் பெருகும், இப்படி செய்யாம இருந்தா கஷ்டம் மாறாதா அப்படின்னு கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம உள்ளன்போடு நம்ம சாமியை நம்ம அழைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய நம்மளுடைய நாம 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 கொடுக்கிற அந்த பக்தி, அந்த காணிக்கை அந்த தெய்வத்தோட காலடியில சமர்ப்பணம் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா வராத தெய்வமும் வரும், நம்மளை காத்து கொடுக்குது சத்தியம். இப்ப இதுல ஒரே ஒரு நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். நெல் அப்படிங்கிறது முத முதல்ல அறுத்த ஒரு ஒரு நிலம் இருக்கு. அந்த நிலத்துல அறுவடை செய்யற நெல்லை கூட முதல்ல அதை சாமிக்கு தான் படைப்பாங்க. நீங்க நல்லா நிறைய நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சில திரைப்படங்கள்ல கூட நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த நாளில ஒரு நெல்லை கொட்டி அந்த சாமிக்கு கொண்டு வந்து வைப்பாங்க. ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் விட அதிகமா விரும்புறது அதுதான். ஏன் அந்த நெல்லை அந்த சாமிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நிலத்தை காத்து கொடுத்த தெய்வம். நாம போய் நிலத்துல வேலை செஞ்சு உழுது நம்மளுடைய உழைப்பை கொட்டி நாம வீட்டுக்கு வந்தாலும் அந்த எல்லையிலேயே நின்று அந்த அறுவடை எடுக்கிற வரைக்கும் அந்த நெல்லை நின்று விவசாய நிலங்களை காத்து கொடுக்கறதா நம்மளுடைய குலதெய்வம். அப்பேற்பட்ட குலதெய்வங்களுக்கு தான் அந்த அழகா அரு காத்து காத்து வந்து அந்த சாமிக்கு அந்த நெல்லை முதல் நெல்லை அந்த தெய்வத்துக்கு படையலா படைக்கிறாங்க. அதனால அன்பர்கள் வீட்டில் இது பணம் இல்லை கஷ்டம் இருக்கிறவங்க தான் செய்யணுமான்னு இல்லை, எல்லாருமே செய்யலாம். இது பஸ் அதாவது இது படியளக்கும் கடவுள், அதாவது கஷ்டத்தை போக்குன்னு மட்டும் கிடையாது. சாமி விரும்புச்சு அப்படின்னா நமக்கு என்ன கோரிக்கை நம்ம வச்சாலும் அதை சரி பண்ணி கொடுக்கும். குழந்தை வாரிசு இல்லையா, திருமண தடையா, ஒரு சில தீவினைகள் சாடி நிற்கிதா, அல்லது உறவுகளுக்குள்ள சிக்கலா, இது போன்று இருக்க எந்த ஒரு கோரிக்கையும் நம்ம அந்த சாமிகிட்ட அந்த நெல்லை படையலை வச்சு நாம கோரிக்கை வச்சோம்னா கண்டிப்பா நம்ம காத்து கொடுக்கும். ஒரு தடவை வணங்கி பாருங்களேன். இது எப்போ வணங்கலாம்? வெள்ளி செவ்வாய் எல்லா நாட்கள்லையும் வணங்கலாம். இல்லை அப்படின்னா பௌர்ணமி என்று மிகவும் சிறப்பாக வணங்க வணங்கலாம். அப்படியே இல்லை அப்படின்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு அன்று இரவு வணங்கலாம். அப்படியே இல்லை அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி அன்று அன்று இரவு இது போன்ற தெய்வத்துக்கு நெல்லை படைச்சு நாம வணங்கலாம், அழைக்கலாங்க. சாமியாடிகளாக இருந்தால் பரிபூரணமாக அந்த நெல்லை கொட்டி அந்த ச ஒரு விளக்கை போட்டு சாமியை நல்லா வருந்தி அழைக்கலாம். கண்டிப்பாக அந்த சாமி வரும். நெல்லுல இருந்து ஒரு வாசம் வருங்க, வாசம் வரும். மண் வாசமும் அந்த நெல்லோட வாசமும் கலந்து வரும். அந்த வாசத்தை விரும்புறதுதான் நம்மளுடைய குலதெய்வம். அந்த வாசத்தை ஏற்படுத்தணும். எதுக்கு ஒரு ஆலயங்கள்ல சாம்பிராணி, ஜவ்வாது, எதுக்கு அந்த பூக்கள், மாலை, ஏன், என்ன காரணம்? தெய்வம் விரும்பி ஏற்கிற வாசங்கள். அது போன்ற வாசங்கள் தான் இது போன்ற அந்த அறுவடை செஞ்ச நெல்லுல இருந்து வர்ற வாசம். அது நெல்லுங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, உயிர்காக்கும் ஒரு, எப்படி சொல்றதுன்னா, ஒரு உயிர்காக்கும் ஒரு உயிர் பொருள்னு தான் சொல்லணும், உயிர் தானியம் தான் சொல்லணும். அதனால அன்பர்களுக்கு பணிவோட இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன், வேண்டுதல் வைக்கிறேன். ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசுல நினைச்சு உங்க வீட்டுல தலவாழை இலை வாங்கி அதுல நெல்லை வச்சு ஒரு விளக்கு மட்டும் நீங்க போட்டு வணங்கி பாருங்க. கண்டிப்பாக ஏழு நாளோ பதினாலு நாளோ இருபத்தோரு நாள்ல நீங்க முன்வைக்கிற அந்த காரியம் கண்டிப்பா கைகூடி வரும், வெற்றி கிடைக்கும், ஜெயம் உண்டாகும், அந்த குலதெய்வத்தோட பார்வை முழுமையா கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.